Virat Kohli அவர்கிட்ட நம்ம யாருமே பார்த்திராத மிகப்பெரிய உலக மகா ரன் சேசிங் ஆட்டம். பந்து போட முடியாம Kohli அவருக்கு பந்து போட்டு கதறி கதறி அழுத ஒட்டுமொத்த நியூசிலாந்து அணியின் போலர்கள். கடைசி வரைக்கும் பரபரப்பாக திக் திக்காக நடந்த இந்த மேட்ச்ல நம்ம இந்திய அணியின் பிளேயர்கள் அவங்களுடைய சம்பவத்தை ஒட்டுமொத்த மைதானம் வந்த மக்கள் எல்லாருமே இன்னைக்கு இந்த மேட்ச்ல இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க, மைதானத்துல கொண்டாடி இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நடந்த இந்த தேர்டு ஓடிஐ ஃபைனல் மேட்ச், கடைசியாக இந்த மேட்ச்ல யார் ஜெயிச்சது, இந்த மேட்ச்ல விராட் Kohli அவர் செஞ்ச அந்த சாதனை, கடைசி வரைக்கும் அவர் நின்று நடத்தின அந்த உலக மகா ரன் சேசிங், இது எல்லாத்த பற்றியும் இன்னைக்கு நடந்த இந்த ஃபைனல் மேட்ச் எல்லாத்த பற்றியும் கம்ப்ளீட்டான ஒரு ஹைலைட்ஸ் இங்கே இப்போ பார்த்துடலாம். இதில் நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச் ஜெயிச்சாங்க. செகண்ட் ஓடிஐ நியூசிலாந்து அவங்க ஜெயிச்சதை தொடர்ந்து இன்னைக்கு தேர்ட் ஓடிஐ மேட்ச் நம்ம இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் மோதுறாங்க. ஜெயிக்கிற அணிக்கு கப்பு அப்படிங்கிற சூழ்நிலையில நடந்த இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச நம்ம இந்திய அணி ஃபர்ஸ்ட் நியூசிலாந்து அணி அவங்கள பேட்டிங் பண்ண விட்டாங்க. ஓப்பனரா கான்வே ஹென்றி ரெண்டு பேருமே வர ஹென்றி ஃபர்ஸ்ட் பால்லையே ஹர்ஷ்தீப் சிங் அவருடைய பால்ல பவுல்டு ஆகிறாரு. அடுத்து கொஞ்ச நேரத்திலே கான்வே அவரும் அவருடைய விக்கெட்டை 5 ரன்ல இழக்க, அடுத்ததா வந்த will young ஒரு 30 ரன் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்த டேரி மிச்சல், அதுக்கப்புறமா கிளென் பிலிப்ஸ் ரெண்டு பேருமே, அதாவது மூன்றாவது விக்கெட் விழுறப்ப கிட்டத்தட்ட 13வது ஓவர்ல 58 ரன் இருக்கிறப்ப தான் நியூசிலாந்து அணி அந்த மூன்றாவது விக்கெட் will young விக்கெட்டை வீழ்த்தினாங்க. அதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 30 ஓவர் 43வது ஓவர் வரைக்கும் நம்ம இந்திய அணியால விக்கெட் எடுக்கவே முடியல. இதுல பிலிப்ஸ் அதுக்கப்புறமா டேரி மிச்சல் ரெண்டு பேருமே அடுத்து அடுத்து அடுத்துன்னு அவங்க இரண்டு பேருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்றாங்க. டேரி மிச்சல் அவரெல்லாம் ஒரு படி மேல போய் 137 ரன்கள் அடிச்சு விளாசி தள்ளிட்டாரு. இந்த தொடர்ல ஏற்கனவே ஒரு செஞ்சுரி அடிச்சதை தொடர்ந்து இன்னைக்கு செகண்ட் செஞ்சுரியை டேரி மிச்சல் அடிச்சிருந்தாரு. பத்தாக்குறைக்கு இந்த பக்கம் பிலிப்ஸ் அவரும் 88 பந்துக்கே 106 ரன்கள் அடிக்க கிடு கிடு கிடுன்னு நியூசிலாந்து அணியின் ஸ்கோர் ரொம்ப ஈஸியா 300 ரன்னை கடந்து போயிருச்சு. துவக்கத்துல 200 250 கூட எடுப்பாங்களா, 3 விக்கெட்டை 12 ஓவருக்கு இழந்த நியூசிலாந்து அணி. அதுக்கப்புறமா அவங்க இரண்டு பேருமே ஆடிய ஆட்டம் 300 ரன்னை கடந்து போய் நியூசிலாந்து அணி கடைசியா 50 ஓவர் முழுசா விளையாண்டு 8 விக்கெட்டுகளை இழந்து 337 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு இமாலய டார்கெட்டாக 338 ரன்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. ஸோ இந்த கஷ்டமான டார்கெட்டை சேசிங் பண்றதுக்காக நம்ம இந்திய அணி பக்கம் ஓப்பனர்களாக வந்தது ரோஹித் சர்மா, அதுக்கப்புறமா கேப்டனான சுப்மன் Gill ரெண்டு பேருமே வந்தாங்க. இதுல ரோஹித் சர்மா கொஞ்ச நேரம் ஸ்டார்டிங் ஸ்லோவா விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா டேக் ஆன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா ரோஹித் அவர் டேக் ஆன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல 11 ரன்னுக்கு அவுட் ஆகி அதிர்ச்சியை கொடுத்தாரு ரோஹித் சர்மா.
அதுக்கப்புறமா பின்னாடி கொஞ்ச நேரத்திலேயே கேப்டனான சுப்மன் Gill தடால் புடால்னு ஒரு 4 ஃபோர் அடிச்சுட்டு 23 ரன்ல அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா விராட் Kohli அவர் கூட சேர்ந்து ஸ்ரேஷ் ஐயர் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவார் அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஸ்ரேஷ் ஐயர் அவரும் கூட 3 ரன்ல அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா வந்த கடந்த மேட்சின் செஞ்சுரி ஆட்ட நாயகனான KL ராகுல் அவரும் கூட ஒரே ஒரு ரன்னுக்கு அவுட் ஆகி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஹார்ட் அட்டாக் அதிர்ச்சியையே ஒட்டுமொத்த நம்ம இந்திய அணியின் அந்த பேட்டிங் ஆர்டர் அடுத்தடுத்துன்னு விக்கெட் விழுந்து கொலாப்ஸ் ஆகி பார்க்குற இந்திய ரசிகர்கள் எல்லாரையுமே மிரள விட்டுட்டாங்க. ஆனால் களத்தில் இருக்கிற ஒரே நம்பிக்கை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விராட் Kohli. விராட் Kohli ரொம்ப ஸ்லோவாக நிதானமாக விளையாண்டு இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே இருந்தார். ரொம்ப சூப்பராக விளையாண்டு அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணார். அவருக்கு நல்ல சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப் யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா நிதிஷ்குமார் ரெட்டி மெதுவாக விளையாண்டாரு, அற்புதமாக விளையாண்டாரு. கேப்பு கிடைச்சா சிக்ஸர் ஃபோர்களை அடிச்சு அதே போல் ஸ்ட்ரைக்கையும் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு பந்தை பெருசாக வீணாக்காம இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே கொண்டு போயிட்டே இருந்தார் நிதிஷ்குமார் ரெட்டி. இதன் காரணமாக நிதிஷ்குமார் ரெட்டி 50 அடிக்க அந்த பக்கம் விராட் Kohli மெதுவாக அவருடைய செஞ்சுரியை நெருங்கி போயிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு எதிர்பாராத விதமா 53 ரன் இருக்கிறப்ப நிதிஷ் ரெட்டி அவருடைய விக்கெட்டை இழந்து இந்திய அணி வசம் இருந்த அந்த நல்ல மொமெண்டமை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதுக்கு அப்புறமா வந்த பேட்ஸ்மேன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. ரவீந்திர ஜடேஜா Kohli அவர் கூட நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவார் அப்படின்னு பார்த்தா ஒரு 16 பந்து தான் விளையாண்டாரு, 12 ரன் தான் எடுத்தாரு. அவரும் அவுட் ஆக அதுக்கப்புறமா வர்ற பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே போலர்கள் தான். ஹர்ஷித் ராணா உள்ள வந்தாரு. Kohli அவர் கூட சேர்ந்து ஹர்ஷித் ராணா என்னடா விளையாட போறாரு அப்படின்னு பார்த்தா ஹர்ஷித் ராணா இது வரைக்கும் அவர் விளையாண்ட இன்னிங்ஸ்லயே பெஸ்ட் இன்னிங்ஸ் இன்னைக்கு அவர் விளையாண்டிருக்காரு. ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாறினாரு, பந்துகளை வீணாக்குனாரு. 20 பந்துக்கு 10 ரன் தான் எடுத்தாரு ஹர்ஷித் ராணா. ஆனா அதுக்கப்புறமா அவர் அடிக்க ஆரம்பிச்ச அடி கிடு கிடு கிடுன்னு இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தினாரு. சர்ரு சருன்னு ஒரு 4 4 4 சிக்ஸர் அடிச்சு ரொம்ப அசால்ட்டா அடிச்ச மாதிரியே தெரியல, ரொம்ப ஈஸியா ஹர்ஷித் ராணா அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. ஹர்ஷித் ராணா ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. நம்ம விராட் Kohli அவரும் ஓடிஐ ஆட்டங்கள்ல 54வது செஞ்சுரியை விராட் Kohli அவரும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. இதனால ரொம்ப வேகமா ப்ரெஷர், நம்ம இந்திய அணிக்கு இருந்த ப்ரெஷர் எல்லாமே கிடு கிடு கிடுன்னு குறைஞ்சி வெற்றியின் பாதையை நோக்கி இந்தியா வேகமா நகர்ந்து போயிட்டு இருக்கப்ப ஹர்ஷித் ராணா அவரும் 52 ரன்ல அவுட் ஆகி ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கே இந்திய அணிக்கு போட்டுட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனா என்ன, விராட் Kohli இருக்காரு அப்படின்னு பார்த்தா அடுத்து உள்ள வந்த சிராஜ் அவரும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லையே டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. அடுத்த பால் ஹேட்ரிக் பால் கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு நியூசிலாந்து அணிக்கு. ஆனாலுமே கடவுள் புண்ணியத்துல ஹேட்ரிக் எதுவும் விழல, குல்தீப் சமாளிச்சிட்டாரு. ஆனாலுமே சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி ஒத்த ஆளா நின்று இப்ப இந்திய அணியை வெற்றி பெற வைக்க வேண்டிய நிலைமைக்கே விராட் Kohli தள்ளப்பட்டிருந்தாரு. அதனால நம்ம தோனி பாணியில சிங்கிள் எடுக்காம டபுள் எடுத்துக்கிட்டு 4 சிக்ஸர் அடிச்சுக்கிட்டு இந்திய அணியை ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னு விராட் Kohli முயற்சி பண்ணாரு. அது ஒரு சில ஓவர்கள் பயன் அளிச்சுது. சிக்ஸர்கள் ஃபோர்கள் அடிக்க ட்ரை பண்ணி விராட் Kohli இந்திய அணியின் ஸ்கோரை நகர்த்தி கொண்டு போனாரு.
ஆனாலுமே அந்த ஐடியா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒர்க் அவுட் ஆகலை. விராட் கோலி அவர் என்னதான் கஷ்டப்பட்டாலும் கடைசியா 108 பந்துகள் ஃபேஸ் பண்ண விராட் கோலி 124 ரன்கள் அவர் எடுத்திருந்தப்ப அவுட் ஆகி பரிதாபமாக அவுட் ஆகி வெளியேறாரு. ஸோ கோலி அவர் அவுட் ஆகி வெளியேறப்ப நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல அந்த இடத்துலயே தோத்துட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே கோலி அவருடைய அந்த சிங்கிள் மேன் ஆர்மி பேட்டிங் ஒத்தையா நின்று நம்ம இந்திய அணியை கடைசி வரைக்கும் போராடி வெற்றியின் பாதைக்கு கொண்டு போன விராட் கோலி அவருடைய அந்த பேட்டிங்கை எல்லாருமே அந்த இடத்துல ரசிச்சாங்க. கோலி அவருடைய அந்த பேட்டிங்க்கு ஒட்டுமொத்த மைதானமுமே இன்னைக்கு எழுந்து நின்று கை தட்டினாங்க. ஒரே ஆளா நின்று இந்திய அணியின் வெற்றியை கடைசி வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அங்க நிதிஷ்குமார் ரெட்டி கூட ஹாஃப் செஞ்சுரி அவர் அடிக்கிற வரைக்கும் பார்ட்னர்ஷிப், அதுக்கப்புறமா ஹர்ஷித் ராணா அவர் கூட பார்ட்னர்ஷிப், ரெண்டு பேர் கூடயுமே பார்ட்னர்ஷிப் போட்ட விராட் கோலி செஞ்சுரி அடிச்சு கிட்டத்தட்ட களத்துல நின்று விராட் கோலி அவருடைய கான்ட்ரிபியூஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு 250 ரன் வரைக்கும் இன்னைக்கு விளையாண்டுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒத்த ஆளா நின்று இந்திய அணியின் வெற்றியை கடைசி வரைக்கும் நின்று போராடின கோலி அவரை பார்த்து இன்னைக்கு மைதானம் ஒட்டுமொத்த மைதானமே அவருக்கு சேர் பண்ணாங்க. இந்திய அணி இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ட்ரோஃபி சீரீஸை இரண்டையுமே இழந்துட்டாங்க. ஆனாலுமே கோலி அவருக்காக ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே தற்போது அவருடைய அந்த செஞ்சுரியை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. கோலி அவரை பத்தி தான் இப்ப எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோலி அவர்கிட்ட இது வரைக்கும் பார்த்திராத அற்புதமான இன்னிங்ஸை இன்னைக்கு நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா ரன் சேசிங் பண்ண அந்த 338 ரன் சேசிங்ல இந்தியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனாலுமே நம்ம இந்திய அணியின் மானத்தை காப்பாத்துற மாதிரி கோலி அற்புதமான பேட்டிங் விளையாண்டு இன்னைக்கு எல்லாருமே கோலியை பத்தி பேசுற மாதிரியான ஒரு இன்னிங்ஸை கோலி விளையாண்டுருக்காரு. ஸோ இதனால இந்த தொடரில் இந்தியா 2-1 அப்படிங்கிற விதத்துல நியூசிலாந்து அணிக்கிட்ட தற்போது தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்திய அணி அடைஞ்சிருக்க தோல்வி நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருக்குமே ஒரு பின்னடைவாக இருந்தாலும் கோலி அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரியர்ல 54வது செஞ்சுரி அடிச்சு ஒரு நல்ல மிகப்பெரிய ரெக்கார்டையும் இன்றைய ஆட்டத்துல நிகழ்த்தியிருக்காரு. இந்த மேட்ச்ல நம்ம கோலி அவருடைய செஞ்சுரியை பத்தியும் முக்கியமா நம்ம இந்திய அணி தோல்வி அடைஞ்சதுக்கு யாரு காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?